கேரளாவில் 24 மே 2025 துவங்கியுள்ளது. இது தமிழகத்தின் பல பகுதிகளுக்கும் பரவியுள்ளது. இந்த தென்மேற்கு பருவமழை வழக்கமாக 1 ஜூன் துவங்கும். இது 16 ஆண்டுகளில் இந்த முறை 24 மே அன்று வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி 23 மே 2009 வழக்கத்திற்கு முன்னதாகவே துவங்கி இருக்கிறது. இது தென்மேற்கு பருவமழை குறித்தான அப்டேட்டு. தெற்கு கொங்கன் கடலோர பகுதிகளிலே இருந்த அந்த மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் உருவாகிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை 8:30 மணி அளவில் மத்திய கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு கொங்கன் கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அது ரத்னகிரிக்கு வடக்கு வடமேற்கே 30 கிலோமீட்டர் தொலைவில் நிலவுகிறது. இது மெதுவாக கிழக்கு திசையில் நகர்ந்து இன்று நண்பகல் ரத்னகிரி மற்றும் தாப்போலிக்கு இடையே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்க வாய்ப்பிருக்கிறது. இது அரபிக்கடல் பற்றி. வங்கக்கடல் பகுதின்னு பார்த்தீங்கன்னா மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற 27ஆம் தேதி உருவாகும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த தென்மேற்கு பருவமழையோட துவங்கும் காலகட்டத்திலேயும் அரபிக்கடல்லையும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கிறதுனாலையும் வழக்கமாக நம்ம எப்போவுமே வந்து அந்த துறைமுகங்களில் எச்சரிக்கை கூண்டு அறிவுறுத்துவோம். ஸோ அதன்படி தமிழகத்தில் தூத்துக்குடி மற்றும் பாம்பனில் 3ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவதற்காக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மற்ற துறைமுகங்களில் 1ஆம் எண் எச்சரிக்கை கூண்டு ஏற்றுவதற்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ கடந்த 24 மணி நேரத்திலே மழை எவ்வளோ பெஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. அதில் அவலாஞ்சி அப்படின்ற இடத்துல நீலகிரி மாவட்டத்தில் 11 சென்டிமீட்டர், பந்தலூர்லேயும் அதே அளவு, தேவாலால 8 சென்டிமீட்டர், சின்னக்கல்லாரில் 9 சென்டிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஊத்து, நாலுமுக்கு, நாகப்பட்டினத்தில் 7 சென்டிமீட்டர். சென்னையை பொறுத்த வரைக்கும் நுங்கம்பாக்கம் முதல்ல பார்த்தீங்கன்னா 6.9 மில்லிமீட்டர் குறைச்சல் தான். மீனம்பாக்கத்தில் 3 சென்டிமீட்டர். ஆனால் மற்ற Rain gauges பார்த்தீங்கன்னா சென்னையில் மடிப்பாக்கம் மற்றும் மேடவாக்கத்தில் 5 சென்டிமீட்டர் மழையளவு பதிவாயிருக்கிறது. இதையும் நீங்கள் யூஸ்வலாக கேட்பீங்க. தமிழகத்திலே மார்ச், ஏப்ரல், மே இன்றைய காலகட்டம் வரைக்கும் பெய்த மழை அளவுன்னு பார்த்தீங்கன்னா இயல்பு 111 சென்டிமீட்டர், பதிவான மழை அளவு 21 சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து 92% அதிகம். சென்னையை பொறுத்த வரைக்கும் கூட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னையோட இயல்பு நிலை 44 சென்டிமீட்டர், ஆக்சுவலாக பெய்த மழை அளவு 92 சென்டிமீட்டர்ஸ். டிபார்ச்சர் வந்து 110, சாரி ஒரு நிமிஷம், நார்மல் வந்து 44 mm, actual 92 mm. So departure 110%.
South west மான்சூனோட influence for pre என்ன?
South west மான்சூனோட
9 நாட்கள் முன்னாடியே வந்ததில்ல. So what is that influence? என்னதுனால இது வந்தது? இதனால வடகிழக்கு பருவமழையும் முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ தென்மேற்கு பருவமழைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனௌன்ஸ் பண்ணுறது சில க்ரைட்டீரியா இருக்குது. கேரளாவிலே ஒரு 14 ஸ்டேஷன்ஸில் மழை பெய்யறத வச்சும் ஒரு பர்சன்டேஜ் நம்ம கணிக்கிறோம். அதே மாதிரி வளிமண்டல மேலடுக்குகளில் நிலவும் காற்றின் வேகம் மற்றும் திசை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத பொறுத்தும் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி கடல் பகுதிகளில் அந்த OLRன்னு சொல்கிற அவுட் கோயிங் லாங் வேவ் ரேடியேஷனோட வேல்யூஸ், அது மழை தரக்கூடிய மேகங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கிற ஒரு பேராமீட்டர் அது. ஸோ இதுவையும் சேர்த்து எல்லா பேராமீட்டர்ஸ் சேர்த்து தான் நம்ம வந்து கண்காணிச்சுட்டே இருக்கும் பொழுது இது வழக்கத்தை விட முன்பாகவே துவங்குகிறதா அப்படின்ற நமக்கு அறிகுறிகள் தென்படும். இப்போவே வந்து நம்ம வடகிழக்கு பருவமழை பற்றி சொல்கிறது கடினம்.
So there's no influence.
It may have, but இப்போவே அதை பற்றி சொல்கிறது கடினம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.